ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து மானங்கெட்ட மத்திய அரசு என்ன பண்ணணும்னா, விமானிகளோட பேசணும்.
ம். ம். ம்.
இப்போ உள்ள விமானிகளோட பேசணும், முன்னாள் விமான எக்ஸ்பர்ட்டிட்ட பேசணும், விமான நிறுவனங்கள்கிட்ட பேசணும், விமானம் செய்கிறான்ல அவன்கிட்ட பேசணும்.
ஆமா. ம்.
எல்லாருடைய டாட்டாஸையும் எடுத்து வச்சு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும், ஒரு வரணும்.
ம். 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 ம்.
தான் தோன்றித்தனமாக அவங்க ஒரு முடிவுக்கு வந்தானே, எவனையும் கேட்காம, எக்ஸ்பர்ட்டும் இல்லை. இந்த முருகன் மாதிரி எல்லாம் மினிஸ்டர், இப்போ எப்படி வழங்குமா அது? ஐடி மினிஸ்டர், புரியுதா? மலையில் மாங்காய் பறிச்சுட்டு இருந்தாலாம் ஐடி மினிஸ்டர். இப்போ என்ன உங்களுக்கு இதாகும்? டேவிடா அவன் பேர், நாளையிலேருந்து நீ டிராவிடு. சங்கிலியா அவன் பேர், நாளையிலேருந்து நீ கங்குலி. அப்படி தான் எடுத்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாதுன்ற மாதிரி தான் பிறர் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை.
ம். ம்.
எல்லாம் பொதுமக்களுடைய கருத்து, அதை உண்மை தானே.
ம்.
இந்த மாதிரி மத்திய அமைச்சரவையில் ஆள் வச்சுருக்காங்க.
Meriba paneer soda. I trust Meriba.